Hi friends, நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன் என்றால், இன்றைக்கு வந்து நான் வந்து சும்மா வெளியில் நடக்க போகிறேன். எங்களோட ஊரில், அதுவும் சுவிட்சர்லாண்டில் எங்களோட ஊரில் எப்படி விண்டர் டைம் இருக்குமன்றது தான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது எப்படி இருக்கும் விண்டர் சைட்டில் மலைப்பகுதியெல்லாம், சுவிஸில் இருக்கிற மலைப்பகுதிகள் எல்லாம். நாங்கள் சம்மர் டைம் பார்த்து நாங்கள் என்ன சொல்கிறோம், மலை பகுதியெல்லாம் சுற்றி சுற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் விண்டர் டைமில் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்து இன்றைக்கி வெளியில் சும்மா நடக்க போகலாமென்னு பிளான் பண்ணிவிட்டு, ஓகே அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாமென்னு நீ வாங்க. நாங்கள் இப்போ போய் விண்டர் எப்படி இருக்குது சுவிட்சர்லாண்ட்லேன்னு பார்ப்போம். ஆனால் வந்து இன்றைக்கு வந்து நல்ல வெயில் இருக்குது. அதுதான் டக்குன்னு நான் பிளான் பண்ணி நான் என்னென்றால் டக்குன்னு வெளியில் போய் சுற்றி அடித்து கொண்டு வரலாமண்டு. இங்கே பாருங்க, சூரியன், நம்மளோட சூரியன் வந்து நிற்கிறார், தெரிகிறார். சூரியன் இப்போ தான் வந்து நிற்கிறார். அப்போ இந்த டைம் தான் கரெக்டாக இருக்கும் நான் இறங்குறதுக்கு வெளியில என்று போட்டு தான் இறங்கினான். இது எங்கட கார்த்தனா, நம்மளோட அக்ஷய் வந்து இப்போ விளையாட வலிக்கிட்டார். எப்படி இருக்கு? இப்போ நாங்கள் அங்கால் சைட்டாக மலைக்கு மேலே ஏறி அப்படியே சுற்றி வருவோம். இந்த சூரியன் பாருங்க இப்போ வந்து நிற்கிறார், இப்போ தான் வந்து நிற்கிறேன். எங்களோட வீட்டுக்கு பின்னால் இது இருக்குது. அக்ஷய் ஏதோ ஒரு தடியை வச்சு விளையாடி கொண்டு வர. அப்படியே நேராக போயிட்டு மேலே ஏறி பார்ப்போம் கீழே எப்படி இருக்குண்டு விண்டர் டைம் எங்களோட ஊர். வெயில் இருக்கிறண்டபடியாக அவளை வந்து குளிரையில் குளிருது தான், ஆனால் குளிரையில் அவளை வந்து ஜக்கெட்டை மூடுற அளவு குளிரையில், ஆனால் ஓரளவுக்கு குளிருது. பார்ப்போம் இப்படி இருக்குது. மலையெல்லாம் அப்படியே வெள்ளி ஆயிட்டுது. ஆனால் இருந்தாலும் இது குறைவாக தான் இருக்குது. என்ன சொல்கிறது, ஸ்னே வந்து அவளை வந்து கொட்டையில் இதான துவக்கம் நான் நினைக்கிறேன். போக போக நிறைய வந்துடும். டைம் இருக்கே வீடியோ எடுப்போம்னு யோசிச்சிடறேன். இந்த இதுக்கு மேலே வந்து முதல் புல் முளைச்சிருந்தது, இப்போ வந்து எல்லாம் ஸ்னே கொட்டி இருக்குது. அதில் இருக்கிற வீடு தானே எங்களோட கெமாண்டி. முந்தி நாங்கள் வந்த புதுசில் இருந்த கெமாண்டியோட வீடு. இப்போ அவர் வெளியில நின்று கிறிஸ்மஸுக்காண்டி எல்லாம் ஸ்டார் எல்லாம் கட்டி கொண்டிருக்க. இப்போ கதைச்சவர். கதைக்கும்போது அவர் இப்போ பென்சியோன் எடுத்துட்டார், பென்ஷன் எடுத்துட்டார் அவர். ஆனால் வந்து அவர் நல்ல ஒரு அன்பான, என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் அவர். அதுதான் கண்டுட்டு இப்போ கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு வந்தான். இங்கால பார்த்தா மாடுகள் எல்லாம் வெளியில் நிற்கணும், அவைக்கு குளிருமோன்னு நான் நினைக்கிறேன். இங்கால பார்த்தா எங்களோட இயற்கையோட விண்டர் டைம் எப்படி இருக்குண்டு, இதுதான் இந்த இயற்கையோட விண்டர் டைம்.
இயற்கை மகளுடன் விண்டர் பொழுது. அங்கால சூரியன். விண்டர் எனக்கு பிடிச்சது இந்த விண்டர் டைமில் இந்த ஸ்னேலாம் கொட்டி இருக்கேக்க சூரியன் வந்து நிற்க நல்ல ஷைனிங்காக இருக்கும். எங்களோட ஊரே அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சென்று ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரத்தினக்கல் மின்னின மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க, செமையா இருக்கு. இதை வந்து நாங்கள் முதல் வந்து பச்சை பசேலன்னு பார்த்தோம். இப்போ வெள்ளை பசேலண்டு ஆயிட்டுது நம்மளோட ஊர். ஸ்னோ எடுத்து காட்டு எப்படி மின்னுங்குதுன்னு பாருங்க. வெயில் பட்டோம் கை குளிர் தான். இதை தொட்டு பார்க்கறது ஒரு ஆசை தான். ஒரு மேட்சிக் கொண்டு செய்கிறேன். எனக்கும் எனக்கும் சூரியனுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. நானும் சூரியனும் நடுவில் விளையாடுறேன். நாங்கள் இப்படி தான் நான் அவரோட விளையாடுறது, சூரியனோட. சூரியன் வந்து என்னோட ஃப்ரெண்ட். அவர் வடிவா இருக்கல்ல. நான் இப்படி தான் சில நேரம் இப்படி இப்படி எல்லாம் விளையாட்டெல்லாம் விளையாடி கொண்டிருப்பேன். இந்த இயற்கையோட விளையாடுறதென்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே மலை இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குமெண்டு நான் நினைக்கிறேன். இயற்கை பிடிச்சவைக்கு எல்லாருக்கும் இந்த இயற்கை அழகும் பிடிக்குமெண்டு. ஏனென்றால் இது வந்து குளிர் டைமில் எப்படி மலைப்பகுதிகள் இருக்குமெண்டு. எங்கட அக்ஷய் விளையாடி கொண்டு போறார் அவர். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த குளிருக்குலாம் நான் அப்படியே என்ன சொல்றது, நான் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி தான் இப்போ நடந்து தெரிஞ்சு கொண்டு இருக்கிறேன். அவ்வளோத்துக்கு கண்ணமெல்லாம் குளிருது எனக்கு. ரெண்டாலும் சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் குளிர் வந்து தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. சூரியன் வந்து வெளியில நிற்கிறதால நான் நினைக்கிறேன் இந்த காட்டு இந்த காட்டு பாதைகளால மலைக்குள்ளால போக போறேன். அந்த மலைக்குள்ள போகும்போது குளிருமென்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் இயற்கை மகள் இயற்கையோடு ஒரு பயணம். ஆனால் இந்த இயற்கை வந்து என்ன சொல்றது, குளிர்காலத்து இயற்கை. உங்களுக்கு அருவி சத்தம் கேட்குதா? தண்ணி போகிற சத்தம் கேட்கும் இந்த ஓடையால். இந்த சைட்டில் ஓட போய் கொண்டு தண்ணி போகிற சத்தம் தான் இவ்வளோ பெருசாக கேட்குது. அங்கே அப்படியே மேலே முதல் போன பாதை தான், முதல் ஒருக்கா அவங்கள எல்லாரையும் கூட்டி கொண்டு போன பாதை தான். அந்த காட்டுக்குள்ளால போய் அப்படியே மலைக்குள்ளால ஏறி நாங்கள் மேல் மலையில இருந்து பார்ப்போம் எங்களோட ஊர் வந்து எவ்வளோ அழகா இந்த டைமில் இருக்குண்டு.
இந்த ஓடையால தான் தண்ணி போகிற சத்தம் கேட்குது. இயற்கை பிடிக்கிறவைக்கு இந்த சத்தமும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பாதையால் ஒருக்கா நடந்து வந்தால் பயங்கர ஸ்ட்ரெஸ் கூடி போயிடும். அவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் வரும். பாருங்க, எனக்கு பின்னால் யார் நிற்கிறதுன்னு என்ன பின்தொடர்ந்து வந்துடுவார் இவர் சூரியன். சூரியன் வந்து இப்போ இந்த தலைக்கு மேலே நிற்கிறார். இந்த தண்ணி ஓடுற சத்தம் வந்து மனதுக்கு அவ்வளவு ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ கொஞ்ச தூரம் நாங்கள் மேலே வந்துட்டோம். வாங்க இன்னும் மேலே நடப்போம். இப்படியே நடக்கிறதான்னு இன்றைக்கி நான் உண்மையாக என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஷூ ஒன்று போட்டு வந்தேன்னா என்னென்னா இந்த இடத்துல நடக்கிறக்க வழுக்கி விட்டுரும். அதனால் என்ன சொல்கிறது, இது இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கிற மாதிரி ஒரு ஷூ ஒன்று போட்டு வந்தேன் நான். நல்ல ஸ்னேக்கில் நடக்கிற ஷூ வந்து இப்போ மேலே போவோம். கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிட்டு குளிர ஆரம்பிச்சிட்டு இந்த சூரியன் அப்படியே மறைஞ்ச மாதிரி இருக்கிறார். சூரியன் மறைஞ்சிட்டார், அங்கே போயிட்டாருன்னு நினைக்கிறேன் சூரியன். என்ன அங்கே வெளிச்சமாக இருக்கு, இந்த சைட்டில் இருட்டாயிட்டு இந்த சைட்டில் நல்ல வெளிச்சம் அடிக்குது. அங்கே போயிட்டாருன்னு நினைக்கிறேன் சூரியன். சொன்னா நம்ம உடனே அங்கே சந்திரனும் வந்து நிற்கிறார். இங்கே சூரியன் நிற்கிறார், அங்கே சந்திரன் நிற்கிறார். இதுதான் சுவிட்சர்லாந்து. சந்திரனையும் சூரியனையும் ஒரே நேரத்தில் பார்க்கறது தான் சுவிட்சர்லாந்து நாட்டில் பார்க்கலாம். நாங்கள் வந்து சூரியனோட விளையாடினாங்கல்ல, சூரியனோட சேர்ந்து விளையாட. இப்போ பாருங்க சந்திரன் வந்து நிற்கிறார். அவருக்கும் ஒரு அன்பை கொடுப்போம் சந்திரனுக்கும். இங்கே சந்திரனும் வந்து நிற்கிறார் நம்மளை தேடி.
சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல வர்றேன்னா சுவிட்சர்லாண்டில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பார்த்ததுல வேறு நாடுகள்ல இப்படி வர்றதான்னு எனக்கு தெரியல. சந்திரன் நிற்பார், சூரியனும் நிற்பார் விண்டர் டைம்ல. இப்போ வந்து ரெண்டு மணி ஆகுது நேரம். ஆனால் சந்திரன் வந்து நிற்கிறார். இப்போ சூரியன் வந்து நின்றார், ஓகே, அவரை ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ சந்திரன் ஏன் வந்து நிற்கிறாருன்னு எனக்கு தெரியல. சில வேளை என்னத்தான் பார்க்க வந்தாரோ, நான் நினைக்கிறேன் என்னத்தான் பார்க்க வந்தாருன்னு. ஹாய் my dear சந்திரன் மேலே நிற்கிறாருங்க. சூரியன் அப்போது சூரியனோட கழிச்சு விளையாடி கொண்டு வந்தோம். இப்போ சந்திரன் வந்து நிற்கிறார். சூரியன் மஞ்சால் சைட்டுக்கு போயிட்டார், சந்திரன் இங்கால் சைட்டில் வந்து நிற்கிறார். ஆனால் அழகா இருக்குது. இயற்கையோடு என்ன சொல்றது, இயற்கையோடு சந்திரனும் வந்து நிற்க நல்லா தான் அழகா இருக்குது. நீங்க நினைப்பீங்க சிந்துவுக்கு வேலை இல்லையா, சிந்து என்னடா இப்படியெல்லாம் சுத்தி அடிச்சு கொண்டு தெரியுதாண்டு. எனக்கு லீவு டைம் இருக்க தான் இப்படியெல்லாம் வெளியில வாரேன். இல்லாட்டி நான் ஃபுல் டைம் வேலை தான், நான் ரொம்ப பிஸியான ஆள். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து வேலை இல்லாமல் இல்லை. நான் வந்து என்ன சொல்கிறது, என் கால் வந்து என்ன சொல்கிறது, ஓய்வு எடுக்கிறதே இல்லை, அவ்வளோத்துக்கு ஓட்டம் என் காலுக்கு. ரெண்டாலும் எனக்கு என்னென்னா இதுக்குள்ள வந்து இந்த யூடியூப் செய்யணுமென்ற ஒரு ஆசை எனக்கு ரொம்ப, நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று வருஷமாக இருந்தது. ஆனால் மூணு வருஷத்துக்கு முன்னம் செய்ய வேண்டி ஸ்டார்ட் பண்ணினா நான் செய்யலாம் போயிட்டு. பிறகு என்ன சொல்கிறது, இப்போ தான் உங்களோட ஆதரவோட இப்போ வந்து இந்த யூடியூப் வந்து நல்லபடியாக எனக்கு பிடிச்ச மாதிரி ரிலாக்ஸாக போய் கொண்டு இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் வேலையெல்லாம் இருந்தாலும் இந்த யூடியூப்பை நான் அதையும் ஒரு வேலையாக தான் எடுத்து செய்கிறேன். அவ்வளவுதான். சில பேருக்கு பிடிக்கும் தானே நான் போடுற வீடியோ பார்க்குறதுக்கு, அதனால தான் நான் இப்படி செய்கிறேன் நான். ஆனால் உண்மையாக சொன்னோன்னா பயங்கரமாக குளிருது. குளிர்கன்னு தான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். கை குளிருது, கையில் ஹேண்ட் ஷூ இல்லை, பயங்கரமாக குளிருது. என்னாலும் எடுப்போம், வீடியோ எடுத்து போடுவோம். இயற்கையும் நீங்களும் நானும் எப்படி இருக்கு? இயற்கையும் சிந்துவும் நீங்களும் நல்லா இருக்குல்ல? நீங்கள் எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. அன்றைக்கு வந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த காட்டுக்குள்ளே தான் போகணும். அக்ஷய் அங்கே வார ஆடி ஆடி வாரார் அக்ஷய். அவர் விளையாடி விளையாடி வாடுறதால தான் அவரை பின்னுக்கு விட்டேன் நான். அவர் விளையாடி விளையாடி வார நம்மட அக்ஷய் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குண்டு. இதை நான் நீங்கள் வந்து சம்மர் டைம் பார்த்து நீங்கள் மேலே மேலே பாருங்க சந்திரனும் நிற்கிறார். அவர் எங்களை பாடி காட்டாக வந்திருக்கிறார் இன்றைக்கு. அக்ஷய் மெல்ல மெல்லமாக ஐஸ் கட்டியெல்லாம் கொண்டு நடந்து வாரார்.
அம்மா பகல நின்று ஐஸ் கப்புட் வந்துட்டேன்.
ஆ
குச்சியோட வந்து அம்மாக்கு தந்துட்டேன்.
அக்ஷய் வந்து எனக்கு ஐஸ் ஒன்று உடைச்சு கொண்டு வந்திருக்கிறாராம் கீழே இருந்து, பெரிய ஐஸ்.
ஒரு பெரிய
தங்க அக்ஷய்,
என்னங்கோ.
இது என்ன செய்ய? இந்த வீட்டை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா?
ஓம் ஓம்
வீட்டை கொண்டு வந்து வைக்கட்டா இந்த ஐஸை? வச்சு கை குளிர மச்சி எடுத்துட்டு போனா கீழே வைங்க, வந்து எடுப்போம் நாளைக்கு. இதில் வை இதில் வைங்கோ, வந்து எடுப்போம் நாளைக்கு.
நாளைக்கு அம்மா நாளைக்கு அம்மாக்கு வேலை.
வேலையா அம்மாக்கு இன்னொரு நாளைக்கு வந்து எடுப்போம்.
ஓம்
இங்கே இருக்கு கரையாம இந்த ஐஸ், அதில் வைங்கோ, இதுலையே வைங்கோ.
வந்து வைக்கணும்.
யா அக்ஷய் ஐஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காராம் அம்மாவுக்கு. ஆனால் இப்போ கூட்டி கொடுத்து கொண்டு போ, குளிரும்.
வாழ்த்துக்கு போறேன்.
யா அங்கே மேலே வெயிட் பண்ணுங்க.
வாழ்த்துக்கு வந்து
அக்ஷய் வந்து முன்னுக்கு போகிறாராம். இப்போ ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். இவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மலை பகுதி. இப்போ நாங்கள் வந்து இந்த காட்டுக்குள்ளே தான் இறங்க போகிறோம். இந்த குளிருக்குள்ளே வந்து ஒரு நட பயணம், குளிருடன் நட பயணம் தலைப்பு நல்லா இருக்குல்ல. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்க்கீஸ் மாதிரி போகிற பாதியாக இருக்குது. நான் போட்டிருக்க ஆ வார வார இப்படி மெதுவாக தான் மெதுவாக தான் போகணும். என்னன்னா அது கொஞ்சம் அந்த என்ன சொல்ல குத்துன்ற பாதை மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் மெதுவாக போவோம். ஆ வாரன் அக்ஷய் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாராம் அதுக்குள்ள காட்டுக்குள்ள. அக்ஷய் வந்து ஏதாவது எனக்கு காட்டி காட்டி தான் வருவார் எப்பவுமே. இப்போ நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே நிற்கிறோம். காட்டுக்குள்ளே இந்த குட்டி காட்டை தாண்டி மேலே ஏறிட்டோம்டா சரி. என்ன ஊட்டி பார்த்து நீங்க கையில் வச்சுக்கிறீங்களா? அக்ஷய் ஏதோ கையில் வச்சுக்கிறேன் பாப்போம். பாய் உங்களுக்கு இந்த ஷூவால் ஏற முடியுதா? இந்த ஷூவால் ஏற முடியுதா மேலே?
ஓம் இந்த குச்சி இது உள்ளுக்கு போடணும்.
ஆ
என் பாருங்க இங்க பபிள்ஸ் வந்து வாழ்த்துக்குள்ள இருந்தது.
என்னது இது?
ஆமா ஊதுங்க ஊதுங்க அது பேரு வந்து ஃப்ளீகன் பண்ணிடுறோம்.
அக்ஷய் வந்து ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாரா. ஊதுவோம். அது ஐஸ்ல இருந்து வந்திருக்கு. ம் அக்ஷய் அக்துமா சரியான கவனமா போங்க சரியான.
ஓம் வந்து இந்த குச்சி நம்ம நூறே நாச்சு அந்த குச்சி இருக்க வாழ்த்துக்கு அந்த ஐஸ் வந்து fliegen.
Yeah, das ist gute Idee, Akshay. கொஞ்சம் சறுக்கினாலும் அப்படியே கீழே வழுக்கிடும். அக்ஷய் அக்தும் இப்போ ஒரு குட்டி பாலம் இருக்குது. போன முறை நீங்கள் பார்த்தீங்க அந்த பாலத்தை. பாலத்தால் இப்போ நடந்து போகணும். இந்த பாலத்தால் போய் மேல் பாலத்தால் போவோம்.
Mama, பாருங்க, செத்தணும். Mom, geht nicht.
யா அக்ஷய் ஒரு மியூசிக் போட ஒருக்க போடுங்க. அக்ஷய் அந்த கம்பை வச்சு ஒரு மியூசிக் போடுறாராம், கேட்கட்டாம் அந்த சவுண்டு. அக்ஷய் ஒரு மியூசிக் பிளேயர். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனி இன்னும் கொஞ்சம் தூரம். நம்மளோட கரடி ஃப்ரெண்ட் போன முறை பார்த்தோமே அதே அவர் தான். குளிருக்குள்ள பாவம் ஜக்கெட்டும் இல்லாமல் நிற்கிறார். ஹாய், தெரியுமா என்ன ஞாபகம் இருக்கா? ஆ அன்னைக்கு வந்தோமே சந்திச்சோமே. குளிருக்குள்ள நிற்கிறார். கொஞ்சம் ஸ்னோ அள்ளி வாயில் வச்சுட்டு போவோம். ஆரோ வந்து என்ன சொல்கிறது, புல்லை வச்சுட்டு போன வேக்கில் நாங்கள் ஸ்னோவை வச்சுட்டு போவோம். இவருக்கு ஸ்னோ வச்சு கிடக்கு வாய்க்கில். இப்போ வந்து ஒரு பாங்கொண்டு இருக்குது. அண்டைக்கு வீடியோ எடுத்த மாதிரி அக்ஷய் என்ன வீடியோ எடுத்து விட்றாராம். அக்ஷய் தான் இந்த கேமராமான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாது. அக்ஷய் தான் என்ன வந்து என்ன சொல்கிறது வீடியோ. அக்ஷய் அதில் கரடி நிற்குதுன்னு சொல்ல திருப்பி போய் பார்க்க போனவர். அக்ஷய் வந்தோடனே அம்மா ஒரு வீடியோ கிளிப் எடுத்து விட்டாருண்டா சரி. நாங்கள் இப்படியே இதால் போய் அப்படியே கடைக்கு போக போகிறோம். எப்படி விளையாட்டுன்னு பாருங்க. நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு தான் இதுக்குள்ளே வந்தேனா. இப்போ வந்து எனக்கு டைம் இருக்குமோ தெரியலை. சில வேளை டைம் இருக்கும், சில வேளை டைம் இருக்காது. அதனால தான். ஆனால் நான் கொஞ்சம் நடக்க கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்குது. சம்மர் டைமில் நடக்கிறத விட விண்டர் டைமில் ஐஸுக்கு ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். இப்போ மேலே இருக்கிறார், ஸ்டூலில் இருக்கிறார், வெயிட் பண்ணுறார் அம்மா காண்டி. அக்ஷய் வெயிட் பண்ணி அம்மா காண்டி.
மேலே நான் ஏறவே முடியல, அவ்வளோத்துக்கு முடியல, அவ்வளோத்துக்கு. ஆ நினைக்கிறேன் விண்டர் தானே, அதனால எடுத்துட்டு நம்ம சம்மருக்கு தான் அதை வைப்பினமண்டு. ஒரு கதிரை ஒன்று ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தவ அது இல்லையா. இந்த அழகை காட்ட தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தேன், வந்து சேர்ந்தாச்சு. அக்ஷயண்ட வீடை கண்டுட்டாராம். அக்ஷய் அக்ஷயண்ட வீடையும் அக்ஷயண்ட ஃப்ரெண்டுண்ட வீடையும் கண்டுட்டாராம். வாங்க அக்ஷய் போவோம். அக்ஷய் வந்து சரியான விருப்பம் ஸ்னே விளையாடுறது. அக்ஷய் சொல்கிறாரு என்னென்னா, தான் இந்த டிசம்பர் வந்து ஸ்கூல் ஸ்கூலில் வந்து லீவ் வருது தானே இந்த டிசம்பர். அக்ஷய் என்ன சொல்கிறாருன்னா, தான் வேறு இடங்களுக்கு ஒரு இடம் வர மாட்டாராம். ஏனென்று கேட்டால் அதுக்கு அவர் சொல்கிறாரு என்னென்னா, அங்கெல்லாம் ஸ்னே இருக்காதாம், தான் இங்கே நின்று ஸ்னே விளையாட போகிறாராம், அதனால் தான் வந்து வரையிலையாவாம், இந்த லீவுக்கு ஒரு நாவும் தான் வரையிலையேன்னு சொல்லி இங்கே தானாம் இருக்க போகிறாராம். நான் சொன்னான் தானே, நிலாவும் சூரியனும் அவர் ரெண்டு பேரும் சுவிட்சர்லாண்டில் வந்து ஒரே நேரத்தில் வருமினம்ண்டு தெரியுதா? நிலா வந்து அங்கே நிற்கிறார், காட்டுறேன் பாருங்க. நிலா அங்கே நிற்கிறார். எங்கள் நிலாவை தொட்டது ஆறுண்டு கேட்டால் அது சிந்து ஒன்று சொல்லணும் வேணி. இங்கே பார்த்தீங்களா, நிலா இங்கே நிற்கிறார், சூரியன் அங்கே நிற்கிறாருன்னா அவரும் இங்கே தான் நிற்கிறார். சூரியனை தொட்டது ஆறுண்டாலும் அது சிந்து தான். இப்போ தெரியுதா? நிலாவில் கால் வச்சது ஆறுன்னு தெரியாத, நான் தொட்டதுன்னா நல்லா இருக்கேண்ணே. இதுதான் சுவிட்சர்லாந்து. நிலாவையும் சூரியனையும் ஒரேடியாக பார்க்குறேன்டா சுவிட்சர்லாந்து தான் வரணும். சில நாடுகள்லையும் இருக்குமான்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியாது. நான் முத முதல் பார்த்தது சுவிட்சர்லாண்டில் தான். எங்களோட ஊரில் இவர் ரெண்டு பேரும் அடிக்கடி வருவினோம், ரெண்டு பேரும் ஒரே டைமுக்கு வருவினோம் நினைக்கிறேன். நிலா வந்து நித்திர ஒலையில போல அன்றைக்கு. இப்போ நான் நினைக்கிறேன் ரெண்டரை இருக்கும். ரெண்டரையிலே வந்து அவர் டியூட்டி பார்க்குறார். கடமையை அவர் கரெக்டாக செய்கிறார். அவர் கர கடமையை மீறி உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டரைக்கே வந்துட்டார். நினைக்கிறார் சூரியன்.
அவர் இன்றைக்கு என்னோட தான் அவர் ஊர்வலம். சூரியனும் நிலாவும் என்னோட தான் ஊர்வலம். நிலா வந்து அந்த மலை எங்கே நிற்கிறார் நிலா? ஆ, இந்த மலையில் நிற்கிறார். இந்த நிற்கிறார் நிலா, இந்த நிற்கிறார் நிலா. சூரியன் இங்கே நிற்கிறார், இங்கே நிற்கிறார். சிந்து இங்கே நிற்கிறார். அக்ஷய் வந்து இதை வந்து தள்ளி விட போறாராம். அக்ஷய் தான் விளையாடி கொண்டிருப்பார். மெதுவா செய்யணும், நீங்க உருட்டி விடுங்க, அது போகும். ம் சரி வா. இப்போ நான் ஓரளவுக்கு என்ன சொல்றது மேலே வந்துட்டேன். நான் நினைக்கிறேன் இவ்வளவும் உங்களுக்கு ஏற்கனவே இடங்கள் தெரியும். முதல் ஒருக்கா வீடியோ போட்டு நான் நான் இந்த விண்டருக்காண்டி தான் காட்டுவோம் வந்தேன். நான் நான் இப்போ வந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. Bye bye friends.